எம்பெருமானே ஆத்மபந்துகளே, பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. முழித்து கொண்டு மூடனாக இருந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாமல் அவனை நினைக்க வேண்டும் என்ற நினைப்பை கொடுத்த நாளிலிருந்து அவனுடைய நாளாக எண்ணி வாழ்ந்து அவனை அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். கீதையும் கீதை காட்டக்கூடிய பாதை மனித வாழ்க்கைக்கு எவ்வளவெல்லாம் பயன்படுகிறது என்பதை பகவான் அது உயிர்களுக்கான பாதை என்று அதை நமக்கு காட்டியுள்ளான். அதன்படியாக அதன் தொடர்ச்சியாக என்னை சரணடை என்று கூறுகிறான் பரமாத்மா. ஞானமுள்ளவன் எல்லா பற்றுகளையும் நீக்கி விழிப்புடன் இந்திரியங்களையும் அடக்கி என்னை பூஜிப்பான். சத்துவகுணத்தால் ரஜோ தமோ குணத்தையும் கட்டுப்படுத்துவான். பின்பு அறிவால் ஞானத்தால் சாத்விக குணத்தையும் வென்று ஆசைகளை அகற்றி முக்குணங்களிலிருந்து விடுபட்டு உடலை நீத்து என்னை அடைவான். உத்தவகீதை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முக்குணங்களின் உந்துதலால் கர்மம் செய்கின்ற மனிதன் உலக வாழ்க்கைக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையான கர்மங்களை ஆசையின் காரணமில்லாமல் இயற்கையின் கடமை என்று செயலாற்ற வேண்டும். ஆன்மாவிற்கும் முக்குணங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. உண்மையில் ஆன்மாவிற்கு பந்தமும் கிடையாது, விடுதலையும் கிடையாது. துன்பம், கர்மம், காமம், இன்பம் ஆகியவை உடல் எடுப்பதால் ஏற்பட்டவை. இந்திரியங்கள் பொருள்களை முக்குணத்தால் உணர்ந்தாலும் ஞானமுள்ளவன் அந்த இந்திரிய சுகங்களுடன் தன்னை இணைத்து கொள்ள மாட்டான். நடந்தாலும் உட்கார்ந்தாலும் உணவு உண்பது போன்ற எந்த செயலாய் செய்தாலும் அந்த செய்கையின் பந்தப்படாமல் தனித்திருந்து உலகை கவனித்திருப்பான். மூவகை குணங்களான சத்துவம், ரஜோ, தாமசம் ஆகியவை புத்தியை சார்ந்தவை, உடலுள்ள ஆன்மாவை பற்றியதல்ல. சத்துவகுணத்தால் மற்ற இரண்டு குணங்களாகிய ரஜோகுணம், தாமச குணம் ஆகியவற்றை அடக்க வேண்டும். அறிவுடைய ஞானிகள் சத்துவகுணத்தை போற்றி தாமகுணத்தை ஒதுக்கி ரஜோகுணத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பார்கள். வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றம் வேண்டுமானால் சத்துவகுணம் மேலோங்க வேண்டும். இவ்வாறாக முக்குணங்கள் பற்றி உத்தவகீதையில் கூறப்பட்டுள்ளது. யோகம் பகவத்கீதை சமநிலையே யோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம் என்பது விஷயப்பற்றுகளை விடாதவனுக்கு சாத்தியமாகாது. மனம் விஷயவாசனை என்ற நீரில் மூழ்கி கொண்டே இருந்தால் அதை அந்த நீரிலிருந்து விவேகம் என்ற கயிற்றை கட்டி வெளியில் இழுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதற்கு விடுதலை ஏது? விஷயப்பற்றை கலைந்தவனுக்கு அது சிரமமான காரியமல்ல. ஆத்ம சுகத்தை அறிந்தவனிடமிருந்து விஷய சுகம் தானாகவே விலகி கொள்கிறது.
நான் நான்கு யோக மார்க்கங்கள்: கர்மயோகம், பக்தி யோகம், தியான யோகம் மற்றும் ஞான யோகம். எந்த இடத்திலும் பற்றுதல் கொள்ளாதவன், துன்பங்களில் மனம் அசையாதவன், இன்பங்களில் ஆவலா இல்லாதவன், பயமில்லாதவன், கோபமில்லாதவன், விரும்புவதும் வெறுப்பதும் இல்லாதவன், அத்தகைய தடுமாற்றம் இல்லாத நிதானமான பக்தியுடையனாக இருப்பான். அத்தகையவனே ஆமை தன் ஓட்டுக்குள்ளே அவயங்களை இழுத்துக்கொள்வது போல் நுகர்ச்சி பொருட்களை ஏதேனும் தன் ஐம்புலங்கள் செல்லாது இழுத்துக்கொள்பவான். கர்மயோகம், கர்மம் என்றால் செயல், கர்மயோகம் என்றால் செயலை யோக நிலையில் செய்வது. ஒவ்வொரு புலன் சார்ந்த இயக்கத்திலும் விருப்பு வெறுப்பு கலந்திருக்கின்றன. ஆகவே மனிதர்கள் புலன்களுக்கு அடிமையாகாமல் நடுநிலைமையோடு செயல்புரிய வேண்டும். விருப்பு வெறுப்பு இவ்விர உணர்ச்சிகளும் மனிதனை பகையாளிகள். மனிதனின் புலன்களை கட்டுப்படுத்தி உறுதியான மனத்துடன் செய்ய வேண்டிய காரியங்களை சமய புத்தியுடன், சமபுத்தியுடன், சமய இல்லை சமபுத்தியுடன் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுவே முக்திக்கான வழி. எந்த காரியத்தையும் ஆண்டவனுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். அந்த காரியம் ஒருவனை கர்மத்தில் கட்டுப்படுத்தாது. வேள்வியாக செய்யப்படாத கர்மம் ஒருவனை தாழ்த்தும். அக்னி குண்டத்தில் விழுந்த விதையும் நன்றாக வறுக்கப்பட்ட விதையும் எங்காவது முளைக்குமா? அப்படியே எனக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட மங்களம் அமங்கலம் ஆகிய பயன்களை தருவன ஆகிய கர்மங்கள் பலனை கொடுக்க மாட்டா. பிறவி சுழலிருந்து முற்றிலும் விடுபட்டு விடுவாய். பற்றில்லாமல் செய்யப்படும் கர்மம் தவிர மற்ற கர்மங்கள் யாவும் மனிதனுக்கு தலையாகும். ஆகவே அர்ஜுனா, வேள்வியின் பொருட்டு பற்றற்றவனாய் கர்மத்தை செய்பவனே பற்றற்ற முறையில் செயல்களை செய்தால் ஒருவன் உயர் நலத்தை எய்துவான். உள்ள தூய்மைக்கு இன்றியமையாது. ஒரு செயலை செய்யும் போது அதற்கான பலனை பற்றியும் தன்னுடைய நலனை பற்றியும் எண்ணாமல் எதிர்பார்க்காமல் எந்த செயலை நாம் தான் செய்கிறோம் என்ற எண்ணம் இல்லாமல் செய்ய வேண்டும். இந்த நிஷ்காமிய கர்மம் எனப்படும். அத்தகவின் இயற்கையே செய்கிறது, நான் அல்ல என்று சாட்சியாக மட்டும்தான் இருப்பான். ஸ்ரீ கிருஷ்ணர் வேலைக்காகவே வேலை செய்ய வேண்டும், அன்பிற்காக அன்பு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். முதலாவதாக கர்மயோகத்தால், அதாவது நிஷ்காமிய கர்மத்தால் தான் உள்ள தூய்மை அடைய முடியும். இரண்டாவதாக இடைவிடாத உபாசனையால் பக்தியோகம் பயின்று மனதை அலைச்சலிலிருந்து அமைதி நிலைக்கு கொண்டு வந்து இறைவனின் கருணையால் அகங்காரம் நீக்கப்பட்டவனுக்கே ஞானசக்தி கிடைக்கிறது. அப்போதுதான் உண்மை அறியப்படும். உத்தவகீதை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்திரியங்கள், மனது, இந்த உடல் யாவையும் விதியின் வசப்படி தேவையுள்ள வரையில் உலகில் இருக்கும்.
யோகத்தின் வழியாக சமாதி அடைந்து இந்த பிரபஞ்ச அறிவை பெற்றவர்கள் இறைநிலையை அடைந்து இந்த உடம்பை அதனுடன் சேர்ந்த மற்றவர்களையும் ஒரு கனவாகவே கருதுகிறார்கள். பக்தியால் மனம் இளகாமல், உடலில் மயிர் கூச்செறியாமல், கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழியாமல் எப்படி மனம் புனிதமாக்கப்படும்? பக்தர்கள் சில நேரங்களில் மனதில் வெட்கப்படாமல் கண்ணீர் விடுவார்கள், சில நேரம் சிரிப்பார்கள், சில நேரம் உரத்த குரலில் பாடுவார்கள், ஆடுவார்கள். அந்த செய்கைகள் இந்த பிரபஞ்சத்தை புனிதமாக்கும். நரகத்தில் உள்ளவருக்கு சொர்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த உலக வாழ்க்கையை விரும்புகிறார்கள். இதற்கு காரணம் முக்தி அடைய ஞானத்தையும் பக்தியையும் பெற இந்த உலக வாழ்க்கையே சிறந்தது. ஆகையால் அறிவாளியானவன் சொர்க்கத்தையோ நரகத்தையோ விரும்ப மாட்டான், இந்த உலக வாழ்க்கையை விரும்ப மாட்டான் என்பதை உண்மையை உணர்ந்து மிக கவனமாய் இந்த உயிர் உடலிருந்து பிரியுமுன் இந்த உடல் முக்தி வழிகாட்டும் என்பதையே உணர்ந்து முக்திக்கு முயற்சிக்க வேண்டும். குருவியானது தான் கூடு கூட்டிய மரம் வெட்டப்படும் போது கூட்டின் மீது பற்று நீங்கி பறந்து போகும். அதுபோல் பக்தனும் இந்த உயிர் நிற்கும் போது உடல் மீது பற்றில்லாமல் உயிர் நிற்க வேண்டும். மிக கஷ்டப்பட்டு இந்த உடல் என்ற படகை குரு என்ற மாணவியின் துணையோடும் காற்று என்ற இறைவனின் அருளாலும் சம்சாரம் என்ற பிறப்பு இருப்பு என மாறிவரும் சூழல் கடலை கடக்க வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கண்ணனால் கூறப்பட்டு, கண்ணனால் நடத்தப்பட்டு, கண்ணனால் நமக்கு ஒரு பாக்கியமாக பகவத்கீதை எப்படி வாழ்க்கையை வழிகாட்டுகிறது, எந்தெந்த குணங்கள் எந்தெந்த எண்ணங்களையும் செயல்களையும் கொடுக்கிறது, அதன் மூலம் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழக்கூடாது என்பதை தெள்ள தெளிவாக கூட்டுள்ளான், சொல்லியுள்ளான் கிருஷ்ண பரமாத்மா. நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய காலம். எத்தனை நாள் வாழப்போகிறோம்? இருக்கும் வரை நாம் இறைவனுக்காக செய்தது என்ன என்பதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் ஆத்ம விசாரணை செய்து கொள்ள வேண்டும். சாப்பிடுவதும் தூங்குவதும் உலகத்தில் மாயையை நாம் திளைப்பதுமாக வாழ்ந்து கொண்டோமே ஆனால் நமக்கும் விலங்குகளுக்கும் ஒரு மாற்றமே இருக்காது. நமக்கு சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஆறாவது அறிவு என்பதை இறைவன் கொடுத்துள்ளான். அதை நாம் புரிந்து கொண்டு பயனுள்ளதாக பண்புள்ளதாக ஆக்கி கொண்டு பக்தியிலும் ஸ்ரத்தையிலும் ஞானத்திலும் வழிகாட்டுவதற்கு வழிகாட்டியாக உள்ள அந்த கீதையும் அதேபோல் ராமனால் ஏற்றப்பட்டு நடத்தப்பட்டு நமக்கு கொடுத்த ராமாயணம், இவை இரண்டுமே இரண்டு கண்களாக நம்முடைய பாரத தேசத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை புரிந்து அவர்களுடைய சொற்களை கேட்டு தாளினை பற்றி நாமும் வாழ, நாடும் சிறக்க, நாட்டில் அனைவரும் மக்களும் நலமோடு வளமோடு வாழ்வாங்க வாழ என்று பிரார்த்தித்து, எம்பெருமானை பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.